ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் pasta செஞ்சுருக்கேன். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிட்டு அதில் கேப்சிகம் இருந்துச்சு, கேப்சிகம்மை போட்டு நல்லா வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்ச pasta சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கும்போது கொஞ்சம் சால்ட்டும் கொஞ்சம் ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது நல்லா உதிரி உதிரியாக வரும். அதை நல்லா ஆற வச்சு இதோட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளி கேப்சிகம் எல்லாமே ஒன்றா சேர்ந்துட்டு இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்துட்டு நான் அந்த பீட்சா pasta மசாலான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த பாஸ்தாவுக்குரிய அந்த ஒரு சாஸ் இருக்குது. அந்த சாஸை வந்து இதில் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது நல்லா இருந்துச்சு. இதில் போட்ட உடனே நல்லா எல்லாம் ஒன்றா பிளெண்ட் ஆகிடுச்சி. நீங்களும் வேணும்னா இந்த மசாலா சாஸ் இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். பீட்சா அண்ட் pasta சாஸ் அதை போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா சூப்பரான pasta ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா meal maker biryani. இது ரொம்ப டேஸ்டியாக வந்துச்சு. இது எப்பவும் போல் பிரியாணி செய்கிறது மாதிரியே தான். ஸ்பைசஸ் போட்டுட்டு வெங்காயம் தக்காளி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு அப்புறம் கொஞ்சம் கேர்டு லெமனு மின்ட் லீவ்ஸு அது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் பிரியாணி பவுடர் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஊற வச்சு தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் நல்லா ஒரு 4-5 முறை வாஷ் பண்ணினேன் அந்த மீல் மேக்கரையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அரிசியை போட்டு விசில் போட்டுருங்க. நான் சீரக சம்பா போட்டிருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக egg gravy பண்ணியிருக்கேன். அப்புறம் meal maker 65க்கு மசாலா போட்டிருக்கேன். கடைசியாக left over idli, night idli அது வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதை கட் பண்ணி வெங்காயம் தக்காளி கடுகு எல்லாம் போட்டு தாளித்து கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு வதக்கி அதோட நல்லா வதக்கிட்டு கடைசியாக கொஞ்சம் கொரியாண்டர் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.